மனம் வேண்டும், தோள் நிமிர்த்தி நடக்கக்கூடிய ஒரு நெசவாளர் இயக்கம் வேண்டும். நெசவாளர்களுக்காக குரல் கொடுக்க இந்தியாவின் முதுகு முதுகெலும்பான உழவிற்கு அடுத்த தொழிலான நெசவு தொழிலில் ஒரு தயக்கம் வராத நிலை வேண்டும் என்பதற்காக இந்த நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் நூறு குடும்பங்களை தினசரி சந்திக்கும் ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக அரசு கோரிக்கைகளை
நிகழ்ச்சி அங்கே ஆன்மீக சொற்பொழிவு நமக்காக வெயிட்டிங்.
மக்கள் சென்று பார்க்க முடியாத சூழ்நிலை உள்ளதால்
நீங்கள் பேசிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்.
நமது நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திங்கள் தோறும் திங்கள் தோறும் கலசலிங்கம் காலேஜ் மருத்துவமனைக்கு நோயாளிகளையும் விருதுநகர் மாவட்ட medical college medical college Virudhunagar மாவட்டத்தினுடைய மெடிக்கல் காலேஜ் கலெக்டர் ஆபீஸ் அருகேயே உள்ளது. அங்கே செல்ல வேண்டும் என்றாலும் சரி, அல்லது கலெக்டரிடம் மனு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வாரம் தோறும் திங்கட்கிழமை நோயாளிகள் மற்றும் அரசு தேவை, ஒரு உதாரணத்திற்கு ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்கலாம், அல்லது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சேர விரும்பலாம், அல்லது கலைஞர் காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டம் இல்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு பவர்லூம் பிரச்சனையில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஒரு ரேஷன் கார்டு பல துறை அரசு துறையில் என்ன பிரச்சனை என்றாலும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு கூட்டி போய் நமது வீட்டுக்கே கொண்டாந்து விடக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணி கடந்த திங்கட்கிழமை நமது கட்சியின் சார்பாக ஒரு ஏழை நெசவாளி,
ஆ எடுங்க எடுங்க.
அதோட ஒரு நிமிஷம்
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க.
ஆ சரி சரி நீங்கள் பேசுங்க, சரி சரி,
அடிச்சிருக்கேன். நாங்கள் ஆள் உட்காந்துருச்சு மேடம் மேலே ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துடுறோம். நீங்கள் இன்னும் இடையில கொஞ்சம் வாங்க.
சரி ரைட்.
போயிட்டு வாங்க.
ஒரு ஏழை நெசவாளி சொந்தமாக ஒரு முழம் இடம் வாங்க முடியாது என்ற காரணத்தால் நெசவாளர்களுக்கும் உழவர்களுக்கும் சமத்துவபுரம் வேண்டும், ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திற்கும் வேண்டும், ஒவ்வொரு நகராட்சிக்கும் மேலும் வேண்டும் என்று மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்று நாம் நமது தேவைகளை என்னென்ன தேவை அவரவர் குடும்பத்திற்கு இருக்கிறதோ அத்தனைக்கும் நமக்கு முதல் எஜமான் வந்து கலெக்டர் தான். ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் கடவுள் வெறுப்பாளர் இல்லை. கடவுளை பார்க்கும் நேரத்திற்கு கலெக்டரை பார்த்தால் காரியமாகும். தாசில்தாரை பா அதாவது தர்ப்பணம் செய்யும் நேரத்திற்கு தாசில்தாரை பார்த்தால் வேலையாகும்.
வீதிகளில் வெட்டிக்கதை பேசுவதை விட விவோவிடம் போனால் நம்மளுடைய இடம் உறுதியாகும். தலையாரியை பார்த்தால் நாம் நம்மளுடைய ஸ்தல வரலாறு அத்தனையும் சொல்வார். நாம் எதையுமே பார்க்காமல் இருந்தால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரையும் எடுக்கக்கூடிய சக்தி இந்த அரசு ஊழியருக்கு உண்டு. கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை உண்டாக்கியுள்ளோம். அதன் மூலமாக இன்று மிக சிறப்பாக மாநில பொருளாளர் அன்புக்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களின் இல்லத்தின் வாயிலாக இந்த நூறு குடிமக்களை சந்திக்கும் திட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ராஜேந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூடுவதற்கு வயதில்லை, அவருக்கு கீழே வளர்ந்தவன். அதனால் வணங்கி அவருடைய அவருடைய குட்டே இன்றைய அறிவாற்றலாக மூளை வளர்ச்சியாக மாறி ஒரு சிறு சில பணிகளை செய்து இன்று ஒரு சிறந்த இயக்கம் என்று ஒரு நான்கு ஆண்டு நான்கு நாட்களுக்கு முன்னாக எடப்பாடியை பார்க்க செல்வதற்காக எம்எல்ஏ ராஜவர்மனுடன் சென்றிருந்தோம். அன்று ராஜவர்மன் சொன்ன வாசகம், நானும் பல கட்சிகளை கண்டுள்ளேன், நெசவாளர் முன்னேற்ற கழகம் போன்று தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் தமிழகத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய சாதனையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று கூட சீமான் இயக்கத்திலிருந்து அதனுடைய மாநில பொறுப்பாளர் இன்றும் நம்மளை கலந்து கொண்டு வரும் காலத்தில் நம்மளுடன் இணைந்து செயல்படுங்கள், நம்மளுடைய கட்சி கூட்டணி கட்சியாக செயல்படுவோம். அன்று ஏற்கனவே கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சீமான் அவர்களை சந்தித்தோம். பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் முதல்ல கொடுக்கல. கொடுத்ததுக்கப்புறம் அஞ்சு பேர் தான்னாங்க. அஞ்சு அஞ்சு பேருக்கு அப்புறம் பன்னெண்டு பேரையும் கூப்பிட்டு போனாங்க. பன்னெண்டு பேரையும் பார்த்ததுக்கப்புறம் மூணு நிமிஷம் பேசுங்கன்னு சொன்னாங்க. அவர் நாற்பத்தி மூணு நிமிஷம் நெசவாளர் முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களுடன் கலந்து பேசினார் என்றால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால் நம்மை பற்றி இந்த உலகம் பேசுகிறது. அன்று ஒரு அறிஞர் அண்ணா துவங்கி வைத்தார், இன்று ஒரு ராஜேந்திரன் இந்த மண்ணில் துவங்கியுள்ளார். ராஜேந்திர சோழன் இந்த நாட்டை ஆண்ட மன்னர்களில் சிறப்பு வாய்ந்த மன்னர்களில், உலக சிறப்பு வாய்ந்த மன்னர்கள் ராஜேந்திரன் என்பவர் சிறப்பு வாய்ந்த ராஜேந்திர சோழன். அதுபோன்று இன்றைய ராஜேந்திரன் அண்ணாச்சியுடைய வீட்டில் இருந்து துவங்கக்கூடிய இயக்கம் மிகப்பெரிய ஒரு முப்பது ஆண்டுகளில் இந்த நாட்டை ஆளும் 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 என்று கூறி நெசவாளர் முன்னேற்ற கழகம் வாழ்க, நெசவாளர்களின் சக்தி ஓங்கட்டும்.
நெசவும் உழவும் உயர்ந்தால் மட்டுமே இந்த நாட்டை கா காப்பாற்ற முடியும். இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த உலகத்திலேயே குறைந்த கூலி வாங்கக்கூடிய உழவனும் நெசவனும் என்று தலை நிமிர்ந்திருக்கின்றானோ அன்றுதான் இந்த நாடு சிறப்பு என்று சொல்ல முடியும் என்று கூறி, நெசவாளர் முன்னேற்ற கழகம் வாழ்க, நெசவாளர்கள் வாழ்க என்று கூறி துவக்கி வைக்க வேண்டி அன்புக்குரிய ராஜேந்திரன் அவர்களை நன்றியும் கூறி, அவர்களுடைய இடத்தில் செய்ததனால நன்றி கூறி முதல் துவக்கத்தை ராஜேந்திரன் அவர்கள் துவக்கி வைக்க வேண்டியிருக்கிறோம்.